Hello viewers, Siragadikka Aasai today episode அங்கே ஒவ்வொரு போட்டியாக வைக்கிறாங்க லேடிஸ்க்கு. அந்த குடம் தூக்கிட்டு வரத்துல மீனா வெற்றி பெற்றாங்க. அதனால ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. விஜயா இருந்துட்டுச்சு, அந்த மீனா ஜெயிச்சிட்டாலே ரோஹிணி எப்படியாச்சும் ஜெயிப்பான்னு பார்த்தா ரோஹிணி ஜெயிக்காத போயிட்டான்ட்டு கவலையில இருந்துட்டு இருக்காங்க விஜயா. அதுதான் சொல்றது, மூணு மருமகளையுமே ஒரே மாதிரி பாருன்னு சொல்லிட்டு நீ என்னடனா ரோஹிணி ரோஹிணின்ட்டு தலையில தூக்கி வச்சுட்டே கொண்டாடிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு நக்கலா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு வேற வேலை, இந்த மனுஷன் நேரம் பார்த்து இப்படி பேசுவாருன்ட்டு கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் போட்டி, அதாவது பாய்ஸ்க்கான போட்டின்னு பிஸ்கெட்டை வந்து நெத்தியில வச்சுட்டு அதை அப்படியே வந்து வாயில வர்ற மாதிரி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னடா போட்டி இது அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அதுல எல்லாருமே தோத்துறாங்க. ஜெயிச்சது நம்ம முத்து தான். மீனாக்கு சந்தோஷமா இருக்கு, கிளாப் பண்ணணும்னு வருவாங்க. அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. கிளாப் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, இவர் ரொம்பவே ஓவரா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளாப் பண்ணாதான் அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்து வந்து வெற்றி பெற்றதுனால ரொம்பவே ஹாப்பியா இருப்பாங்க. அதுக்கப்புறமா மூணாவது போட்டி என்னன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டுமே வந்து இது செய்யக்கூடிய வேலை அப்படின்னுவாங்க. அதாவது ரெண்டு பேருமே வந்து காலை வந்து கட்டிட்டு ஒரே ஒரு வட்டத்துக்குள்ள நடந்து போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த கேம்ல மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. எல்லாருமே சண்டை போட்டுட்டு செம டென்ஷனாக வெளியே வந்துடுவாங்க. அதை பார்க்கும்போது பாட்டிக்கு ரொம்பவே கவலையாக இருந்துட்டு இருக்கு, அண்ணாமலைக்குமே கவலையா இருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு போட்டி வைக்கிறாங்க. அந்த போட்டியில ஹஸ்பண்ட் ஒய்ஃபை தூக்கிட்டு போற மாதிரியான ஒரு போட்டி, அதை தூக்கிட்டு போவாங்க. ஒன்னே வெயிட்டா இருந்தா விட்டுருங்க, நான் இறங்கிடுறேன், என்ன அதை வச்சு நீ குண்டா இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்றீங்களா, இல்லை இல்லை அப்படியெல்லாம் சொல்லலைன்னு. அப்புறமா அதுலயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனைவியா வந்து அவங்களுடைய ஹஸ்பண்டை மன்னிச்சிடுறாங்க. எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மூணு பேருமே இதுல ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கான பரிசு கொடுக்குறாங்க. பாட்டி இருந்துட்டு மூணு பேத்திங்களும் மூணு பேரனுங்களும் வந்து ஜெயிச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த பொங்கல், நான் வந்த பேருக்கு பார்த்துட்டு தான் இருக்கேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, உங்களுக்குள்ள சண்டை இருந்து இருந்துச்சு, அதை நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்றாங்க. இங்கே பாருங்க, புருஷன் முன்னாடி உங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை வரும், ஆனால் அதை வெளியே காமிக்க கூடாது, அது உங்களுக்குள்ளேயே முடிச்சிடணும். நாலு செவத்துக்குள்ள அந்த சண்டைகளை நம்ம முடிச்சிட்டோம்னா வெளியே இருக்கிறவங்களும் கஷ்டப்பட மாட்டாங்கல்ல. நீங்கள் சண்டை போட்டுக்கிறது அண்ணாமலையோட மனசுக்கு எந்த அளவுக்கு கவலையாக இருந்துச்சு தெரியுமா? அதை பற்றி மட்டும் தான் அவ புலம்பிட்டு இருந்தான். ஏன்னா வயசான காலத்தில் நம்ம பசங்க சந்தோஷமா இருக்கணும் தான் எல்லா தாய் தகப்பனும் நினைப்பாங்க. அதனால அவங்க சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்களை நடந்துக்கோங்க, அதை விட்டுட்டு அவங்க கஷ்டப்படுற மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்கன்ட்டு நிறைய விஷயங்களை பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அப்பா சாரிப்பா, இனிமேல் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் சண்டை போட்டுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. டே எப்பவும் நீங்கள் சந்தோஷமா இருக்கிறதாண்டா எனக்கும் வந்து தேவை, அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் பிரியக்கூடாது, ஒத்துமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணுன்றாங்க. கண்டிப்பாக நாங்கள் ஒத்துமையாக சந்தோஷமா இருப்போம்ப்பா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.